அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தற்போதைய தசாபுத்திகளும் தற்போது சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பும் எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து ஒப்பிட்டு பார்க்கையில் அதற்கான பதில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் முழுமையாக அனைத்து விருச்சக ராசிக்காரர்களுமே கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு, லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேது என பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சூரியனும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய இந்த தருணத்துல திடீர் கோடீஸ்வர யோகம் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்க்கும்போது அனைத்து சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் அனைத்து விருச்சக ராசிக்காரர்களுக்குமே கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான பதில். ஏனென்றால் நடைமுறை வாழ்க்கையில் அப்படி சாத்தியமான நிகழ்வுகள் நடைபெறாது என்பது யதார்த்தமான உண்மையாக இருந்தாலும் கூட கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருக்கும் போது அதற்கான சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ஏழில் குரு, நாலில் சனி வக்ரம், லாபத்தில் கேது, பத்தில் சூரியன் ஆட்சி பலம் என பல்வேறு வகையான அதிரடியான யோகங்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனையும் பூர்த்திகரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதையும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. என்னுடைய வாழ்வில் இதுவரைக்குமே பெரிய அளவிற்கு மாற்றத்தை சந்திக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் பாதிக்கு மேல் குறையும். தசாபதிகள் வலுவாக இருப்பின் முற்றிலும் குறைவதற்கான சூழல் உண்டுங்க. இந்த தருணத்துல குறிப்பாக குரு ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாயும் வீற்றிருக்கிறாருங்க. இரண்டு கிரகநிலைகளும் குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பதால் அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியில் அபரிவிதமாக கிடைப்பதால் அனைத்து விதமான தடைகளும் தகர்த்தெறிவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க கேது. எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையில கவலை அளிக்கக்கூடிய நிகழ்வுகள்ல நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் சுகஸ்தானமாகிய நான்கில் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க சனி. எனவே எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உண்டு. தினம் தினம் பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அத்தனை பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் உத்தியோக ரீதியாக குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக சூழல் நிச்சயமாக அமையும். தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை குரு மற்றும் சனி உறுதிப்படுத்துகின்றனர். எனவே இந்த தருணத்தில் மற்ற துறைகளை விட சற்று கூடுதலாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் உள்ளார்கள் என்று சொல்லிவிடலாம். அதோடு மட்டுமல்லாது பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் முற்பகுதியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் லாபஸ்தானத்திலும் அமரப்போகிறார் சுக்கிரன். எனவே எதிர்பார்த்தபடி வருமான உயர்வு உண்டு. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வலுவான மாறுதல்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வேளையில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சியை அக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கிறது. சூரியனும் சந்திரனும் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதுமே சாதகமாக வலம் வருகின்றனர். எனவே நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு ஏழாம் இடத்திலும் சுக்கிரன் லாபஸ்தானம் மற்றும் பத்தாம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று வாழ்வில் சுபிட்சமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உருவாகும்.